இது உங்கள் வளம் காணொலி. நண்பர்களே வணக்கம். நாம் இப்போ காராமணி தோப்புங்கிற ஒரு ஊரில் இருக்கோம். அது வந்து தஞ்சாவூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இங்கே வந்து நிறைய வந்து senti poo விவசாயங்கள் பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக வந்து senti poo விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு அனுபவம் உள்ள ஒரு விவசாயி. அவர் பேர் கலியமூர்த்தி. அவரை பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம். அவர் வந்து தங்களோட அனுபவத்தை சொல்லுவார். உங்களோட ஊர் என்ன, உங்களோட பேர் என்ன, உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள்.
ஊர் தஞ்சாவூர் மாவட்டம், ஊர் கா காராமணி தோப்பு.
ஆ ம்
என் பேர் எம் கலியமூர்த்தி. செண்டி விவசாயம் நான் கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷமாக நான் பன்னீர் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ பயிர் வச்சு வச்சிக்கிட்டு இருக்கேன்.
சரி, விவசாயம் பண்ணுறேன்.
ஆ ஆமாம்.
சரி, மற்ற பூவெல்லாம் இருக்குது, அந்த மற்ற பூவை விட்டுட்டு ஏன் senti பூவை மட்டும் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இது வந்து த குறுகிய கால பயிர். இது குறுகிய காலம்னா நாற்பத்தஞ்சி ஐம்பது நாளில் பூ விட்டுக்கு வந்துடும்.
ஆ ஆ
மற்ற பூனா ஆறு மாதம் ஒரு வருஷம் வரும்.
ஆ
அதனால் senti poo ப பண்ணிகிட்ருக்கோம்.
Okay okay. சீக்கிரமே வருமானம் தர்றதுனால உங்களுக்கு வந்து இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
ம் ஆமாம், பண்ணி ஆமாம். அந்த மற்ற பூவுக்கு இன்னும் அனுபவத்துக்கு போகலை இன்னும்.
ஆ ஆ ஆ ஓகே.
ரெண்டாவது
ஸோ இது இது வந்து எவ்வளோ வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் பத்து பன்னெண்டு வருஷம் பண்ணிகிட்ருக்கேன்.
பத்து பன்னெண்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க. வருடத்துக்கு எத்தனை முறை பண்ணுவீங்க?
என்கிட்ட பூ இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓ, எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும். இப்போ இது போட்டு முடிச்சு பூத்து முடிச்சோடனே திருப்பி திருப்பி வைப்பீங்க.
ஆமாம், பூ இருந்து ஆமாம், திருப்பி வைப்பேன். ஆமாம்,
ஸோ ஒரு தடவை வந்து இது பயிர் வச்சிங்கன்னா எவ்வளோ நாளில் அறுவடைக்கு வரும்?
நாற்பத்தஞ்சி ஐம்பது நாளுக்குள்ளே வந்துடும்.
நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளுக்குள்ளே வந்துடும்.
ஐம்பது ஐம்பது நாளில் வந்துடும். ஆமாம்,
அப்புறம் எவ்வளோ நாள் வந்து உங்களுக்கு அது பூத்துக்கிட்டு இருக்கும்?
அங்கிட்டு ஒரு மாதம் வரையும் பூத்துட்ருக்கும். ஒரு மாதம் வரையும்.
ஆ, ஒரு மாதம் வரைக்கும் பூத்துட்ருக்கோம்.
ம்
சரி சரி. இப்போ வந்து இதில் வந்து எப்படி வந்து ஆரம்பத்தில் இது எப்படி வந்து இப்போ இதை பண்படுத்துறீங்க நிலத்தை?
நல்லா கலப்பை போட்டு நல்லா உழுது, அதில் எருவு அடித்து, கலப்பை போட்டு உழுது பண்ணி அதில் எருவு அடித்து கொஞ்சம் பக்குவம் பண்ணி நல்லா ரொட்டேட்டர் வச்சு ஓட்டிட்டு, அதுக்கப்புறம் ஏர் மாடை வச்சு க பாரு பிடிக்கலாம், இல்லை டிராக்டர் வச்சு பாரு பிடிக்கலாம், இல்லை ஆளுங்களை வச்சு பாரு பிடிக்கலாம்.
ஆ சரி. ஆ
பாரு பிடிச்சி கன்று வைக்கலாம். இதே இப்போ போர் போட்டிருந்தாங்க, ட்ரிப்பில் போட்டு சொட்டு நீர் பாசலில் போட்டு த தந்தரையில் போட்டு ட்ரிப்பில் போட்டு வைப்பாங்க.
சரி.
அது ஒரு முறையும் இருக்குது.
ஆ, அது ஒரு முறையும் இருக்குது.
ம் ம்
ஸோ இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ இடைவெளியில் பார் போடுறீங்க, எவ்வளோ இடைவெளியில் கண் வைக்கிறீங்க?
இப்போ நான் வந்து மூணு அடி கேப்பில் வந்து ரெட்டை வரிசை வச்சுருக்கிறேன்.
சரி.
ஆ ஒத்த வரிசையில் ரெண்டரை அடி கேப்பில் ரெண்டு அடி கேப்பில் ஒத்த வரிசை வந்து ஒ ஒன்றரைக்கு ஒன்று வைக்கலாம்.
இப்போ மூணு அடி கேப்லன்னா இந்த ரெண்டு ரெட்டை வரிசைக்கு எல்லாம் வந்து ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு எவ்வளோ எவ்வளோ இடைவெளி?
அது ஒரு அடிக்கு ஒன்று.
ஒரு அடி இடைவெளி.
ஆமாம்,
இப்போ இந்த ரெட்டை வரிசையை விட்டுட்டு அடுத்த ரெட்டை வரிசைக்கு வந்து மூணு அடி இடைவெளி கொடுக்குறீங்களா?
மூணு அடி மூணு அடி கேப் இருக்கணும்.
மூணு அடி இடைவெளி கொடுக்குறீங்க.
ம்
ஆ ஆ சரி. இப்போ இது வந்து பார் பிடிச்சி கன்று நட்டுட்டீங்க. கன்று போடுறதுக்கு முன்னாடி என்ன எருவு போடுவீங்க, என்ன உரம் போடுவீங்க?
எரு எருவு போட்டு வைக்கலாம். பாஞ்சு நாள் களை பறிச்சுட்டு காம்ப்ளெக்ஸு வைக்கலாம்.
ஆ ஆ
முட்டு வர ஸ்டேஜில் டிஏபி வச்சுக்கலாம். டிஏபி யூரியா கலந்துக்கிடலாம்.
சரி. க
இடையில நோவு நோவு வந்துச்சுனாக்கா பூச்சி பூச்சி கீச்சி அடிச்சுனாக்கா ஸ்ப்ரே பண்ணி ஆகணும்.
கன்று வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன உரம் போடுவீங்க?
கன்று வைக்கிறதுக்கு முன்னாடி உரம் போடுறது இல்லை, எருவு தான் போடுறது.
போடு எருவு போடுறது உண்டு. ஆ, எருவு, ஆட்டு எருவு மாட்டு எருவு எது வேணாலும் போட்டுக்கலாம்.
ஆமாம், எருவு போடுறது. ஆமாம் ஆமாம் ஆமாம், உரம் போடுறது.
போட்டுட்டு உரம் போடுறது கிடையாது, கண்ணை மட்டும் வச்சிடுறது.
ஆமாம்,
அப்புறம் எத்தனை நாளில் வந்து உரம் போடுவீங்க?
பாஞ்சா நாள்.
பதினஞ்சாம் நாள் உரம் போடுவீங்க. பதினஞ்சாம் நாள் என்ன உரம் போடுவீங்க?
சில பேர் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. சில பேர் டி டிஏபி போய் யூரியா கலந்து போடுவாங்க. சில பேர் காம் தனி காம்ப்ளெக்ஸாக போடுவாங்க.
ஆ சரி.
ம் ம்
அப்போ பூச்சி இது அதுக்கு அடுத்த உரம் எப்படி போடுவீங்க?
அதுக்கு அடுத்த உரம் மறு களை பறித்து பார் அணைச்ச பார் அணைக்க போகையில் டிஏபியை போட்டுவிட்டு டிஏபி யூரியா கொஞ்சம் கலந்து போட்டுவிட்டு பார் அணைச்சி விட்ருவாங்க.
அது அது ஒரு பதினஞ்சு நாளில் முதல் உரமும் இன்னொரு பதினஞ்சு நாளில் அடுத்த உரமும் போடுவீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
முதல் இதுக்கு வந்து டிஏபி போடுவீங்க. அது வந்து ரெண்டாவதுல வந்து டிஏபியும் காம்ப்ளெக்ஸும் கலந்து போடுவீங்க.
ஆ ஆமாம்.
ஓகே. ஏன் முதல் இதில் வந்து டிஏபி மட்டும் போடுறீங்க, அடுத்ததில் வந்து காம்ப்ளெக்ஸ் சேர்த்து போடுறீங்க?
இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தான் காம்ப்ளெக்ஸ் போடணும்.
ஆ
நம்ம அப்புறம் பார் அணைக்க போகலாம் டிஏபி போடணும். பா கா மொதல் இது போடையில் யூரியாவும் காம்ப்ளெ இதுவும் கலந்துருக்கிறனால இருபதுக்கு இருபது இருக்கிறதுனால செடி கொஞ்சம் வளர்ச்சி கொடுத்து கொஞ்சம் வரும். ம் காம்ப்ளெக்ஸ் போடுறதுனால.
முதல்ல டிஏபி போடுறதுனால வந்து வளர்ச்சி கொடுத்து வரும் காம்ப்ளெக்ஸ் போடுறதுனால.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்.
ஓ, முதல்ல காம்ப்ளெக்ஸ் போடணும், அடுத்த தடவை தான் டிஏபியும் காம்ப்ளெக்ஸும் சேர்த்து போடணும். ஓ ஓ சரி சரி. இது தண்ணி எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை விடுறீங்க? ரெண்டு தடவை தான் மொத்தமே உரம் போடுறீங்க.
உரம் திரும்ப பூ பூ வெட்டிக்கிட்டு இருக்கையில் போடலாம். பூ வெட்டிக்கிட்டு இருக்கையில் ஒரு பூ உரம் மேலே போடலாம்.
ஆ
ம் ஆ ஆ போடலாம்.
ஓஹோ, அதுவும் காம்ப்ளெக்ஸும் டிஏபியும் கலந்து போடலாம் கலந்து போடலாம். எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கொடுக்குறீங்க?
இது மூணு நாளைக்கு ஒரு திரும்ப கட்டுறேன்.
மூணு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கட்டுவீங்க ஃபுல்லாக. இது ஸோ தண்ணி மூணு நாளைக்கு ஒரு தடவை கடைசி வரைக்கும் கட்டிக்கிட்டு இருக்கணும்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஒரு தடவை தண்ணி கட்டாமல் விட்டால் என்ன ஆகும்?
கட்டாயம் என்ன செடி துவண்டு போகும்.
ஆ ஓ, செடி தோண்டு போயிடும்.
துவண்டு போகும். இதுக்கு வந்து வேர் பஞ்சு சாஃப்டாக இருக்கும்.
ஆ
அதனால் தண்ணி கொஞ்சம் இதாக இருந்துக்கிட்டே இருந்துகிட்ருக்கும்.
ஓகே, தண்ணி எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், ஈரம் இருந்துகிட்ருக்கும்.
இப்போ இது வந்து இந்த செடி சாயறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சாய் காற்று மழை அடிச்சிச்சுனாக்கா ம மழையும் காற்றும் ஒன்றா அடிச்சிச்சுனாக்கா பூ பெரிய செடியாக இருந்துச்சுனாக்கா சாஞ்சு போயிடும், பூவோட சாஞ்சு போயிடும்.
ஆ அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
அதான் பார் அணைச்சிடுவோம். பாஞ்சு நாள் கழித்து இது பண்ணிவிட்டு மறு இன்னொரு களை பறித்து விட்டு இரு இருபத்தஞ்சி நாள் பார் அணைச்சி விட்ருவோம்.
இருபத்தி அஞ்சாம் நாள் ஒரு பாறை அணைச்சதுனால செடி கீழே விழாது.
இருபத்தஞ்சி ஆமாம்.
சரி, எப்படி வந்து முதல்ல ஒரு பார் அடிப்பீங்க அனுப்பிங்களா?
இப்போ ஒரு திருப்பம் அணைச்சிட்டு இன்னொரு திருப்பம் அணைப்பாங்க. தந்தரை வச்சாக்கா ரெண்டு திருப்பம் அணைக்கணும். இது வந்து இப்போ பாரில் பிடிக்கிறதுனால ஒரு தடவை தான் அணைப்போம்.
ஆ ஓகே, அது இருபதாம் நாள் அனுப்பிங்க.
இருபத்தஞ்சா நாள் இருபத்தஞ்சா நாள் முப்பது நாளுக்குள்ளே.
இருபத்தி அஞ்சாம் நாள் தந்தரையில் வச்சாக்கா வந்து மொத உரம் போட்டு பத்து நாளில் ஒரு தடவையும் அதுக்கு ஒரு
ஆமாம் ஆமாம், ரெண்டு திருப்பம் அணைக்கிற மாதிரி.
ரெண்டு தடவை பண்ண வேணும். இது மாதிரி வந்து முதல்ல வந்து பார் போட்டு மேலே செடிங்க வச்சுட்டிங்கன்னா அது வந்து இருபது நாளில் அணைச்சா போதும்.
ம் ம்
பார் அணைக்கலைன்னா என்ன ஆகும்?
செடி சாஞ்சிரும். செடி சாஞ்சிரும்.
செடி சாஞ்சிரும்.
ஆ தண்ணி பூ கொத்து பூவில் தண்ணி கோத்துக்கிட்டு வெயிட்டு தாங்காமல் சாஞ்சிரும். காற்று அடித்தா சாஞ்சிரும்.
ஆ ஆ வேற என்ன பண்ணுவீங்க சாயறதுக்கு தவிக்கிறதுக்கு?
சாயத்து வேறு ஒன்றும் இல்லை. இது நாங்கள் அதிகமாக வந்து சாயம் இருக்குது குட்டை ரகம் தான் போடுவோம்.
ஆ
குட்டை ரகம் தான். நெடிய செ நெட்டை செடி இருக்குது பூவுலேயே, அது வைக்க மாட்டோம்.
ஆ ஆமாம்.
குட்டை ரகம் தான் வைக்கிறது.
ஆ ஆ குட்டை ரகம் என்னென்ன இருக்குது?
குட்டையில் சுப்ரீம் தான் சுப்ரீம் தான் இருக்குது.
சுப்ரீமு.
இப்போ ரகம் நிறைய ரகம் இப்போ புதுசாக வந்திருக்கு.
ஆ
நான் எப்போதும் அனுபவப்பட்டதுனால சுப்ரீம் குட்டை ரகம் தான் வைக்கிறது.
ஆ சுப்ரீம் வந்து நல்லா பூக்குமா?
ஆ பூ பூ
க இதோட நிறம் என்ன நிறத்தில் இருக்கும்? பூவோட நிறம்
இது எல்லோ மஞ்சள் ரகம்.
மஞ்சள் நிறம், நல்ல மஞ்சள் நிறத்தில் இருக்கும்.
ஆமாம்.
ஆ அது சுப்ரீம் தான் நல்லதுன்னு அப்படி சொல்கிறீங்க நீங்கள்?
சுப்ரீம் அப்போலேருந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ பூ அங்கே மார்க்கெட்டில் வியாபாரி விரும்பி வாங்குறதும் சுப்ரீம்.
ஆ
இந்த பூ தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். மாலை பிச்சு கட்டுறதும் எனக்கு கொஞ்சம் இதாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால் இந்த பூ தான் விரும்பி வாங்குவாங்க வியாபாரி.
ஆ ஓ ஓ இப்போ வந்து மற்ற பூ இன்னொருத்தவங்க கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போ இது நீங்கள் கொண்டு போனீங்கன்னா இதை விரும்பி வாங்கிடுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
கொஞ்சம் போட்டியில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். விலையில வித்தியாசம் இருக்குமா?
இல்லை, விலையில கொஞ்சம் பத்து ரூபா சேர்த்து, ஏன்னா யாரும் டக்குன்னு விரும்பி வாங்குறதுனால பத்து ரூபா சேர்த்து போடுவாங்க.
ஓஹோ, உடனடியாக வாங்குறதுனால பத்து ரூபா சேர்த்து போடுவாங்க.
ஆமாம், போடுவாங்க.
அது நல்ல விலைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
பத்து ரூபா கூட அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விலை. இப்போ வந்து இந்த பூ வந்து இது எப்படி எப்படி பறித்து எப்படி மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறீங்க?
பூவை நாங்கள் ஈவினிங் பறிப்போம்.
ஆ
ஈவினிங் பறித்து வச்சுருந்து மார்க்கெட்டு வந்து ரெண்டு மணிக்கு விடிய காலம் கரெக்டாக ரெண்டு மணிக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும். ரெண்டு மூணு மணிக்கு ஓப்பன் ஆகும்.
ஆ ஆ
நாங்கள் ரெண்டு மணிக்கு ரெண்டரைக்கெல்லாம் கொண்டு போயிடுவோம் விடிய காலம்.
ஆ அங்கே கொண்டு போய் ஏலத்தில் தான் கொடுப்பீங்களா?
ஏலத்தில் இல்லை, அங்கே கொண்டு போயெல்லாம் பூ முட்டை மூட்டை மூட்டையாக அடுக்கி வச்சுருப்பாங்க. வியாபாரி வந்து அவங்க எந்த பூ பிடிச்சிருக்கோ அந்த பூ அந்த பூவை எடுப்பாங்க. அதை பில் போட்டு கொடுத்து விட்ருவாங்க.
அப்படி விலை நிர்ணயம் எப்படி?
விலை நிர்ணயம் அன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போதோ அந்த ரேட்டு இது பண்ணி கொடுப்பாங்க.
அதான் இப்போ இங்கே ஏலமே போடலைன்னா விலை எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஏலம் ஏலம் கிடையாது.
ஆ
மார்க்கெட்டில் விலை அந்த பூ அந்த ரேட்டு விலை வச்சுருவாங்க.
ம்
பூ நீ முப்பது ரூபா முப்பது ரூபா, இருபது ரூபானா இருபது ரூபா, ஐம்பது ரூபானா ஐம்பது ரூபான்னு விலை வச்சுருவாங்க.
ஆ ஆ ஓ, அவங்க விற்கிற விலை தான்.
ஆமாம்.
நம்ம வந்து இது ஒன்றும் இது பண்ண முடியாது.
கமிஷன் கடையில் வைக்கிற கமிஷன் கடையில் அவங்க வைக்கிற விலை தான்.
கமிஷன் கடையில் கமிஷன் கடையில் வந்து அன்னைக்கு அவங்க மார்க்கெட் நிலவரத்தை அனுசரித்து பண்ணுவாங்களா இல்லை சும்மா இந்த விலை தானே?
மார்க்கெட் பூ எப்படி வருதுன்னு பார்ப்பாங்க. பூ கம்மியாக இருந்தால் கொஞ்சம் பத்து ரூபா சேர்த்து வைப்பாங்க. பூ நிறையா வந்துச்சுன்னா பத்து ரூபா கம்மியாக பண்ணி க ரேட்டு கம்மியாக பண்ணி அதை தள்ளி விட்ருவாங்க.
ஓ ஓ ஓ ஆ சரி. இதில் உங்களுக்கு எவ்வளோ லாபம் வருது? நீங்கள் எவ்வளோ நிலத்துல போட்டுட்டா எவ்வளோ லாபம் வருது?
இதில் இப்போ நான் ஒரு மா வச்சு ஒரு மா வச்சுருக்கிறேன்.
ஆ
ஒரு மாவில் எல்லாம் செலவு போக எனக்கு இருபத்தஞ்சி முப்பது ரூபா கிடைக்கும்.
ஒரு மாவில் எல்லா செலவும் போக இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் கிடைக்கும் ஒரு மாவுக்கு.
இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா கிடைக்கும். ஆ
இப்போ ஏக்கர் கணக்குக்கு பார்த்தா ஒரு ஒரு லட்ச ரூபா கிட்ட கிடைக்கும்.
ஆ கிடைக்கும். ஆமாம், ஐம்பதா ஆமாம், அதான் கிடைக்கும்.
அவ்வளோதான் கிடைக்கும். ஆ
அது செலவு ஏக்கர் கணக்கில் வச்சோம்னாக்கா ஐம்பது ரூபா அறுபது ரூபா செலவு வரும். ஆ ஆமாம் ஆமாம்.
ஐம்பது ரூபா. ஆ இப்போ ஒரு மாவுக்கு எவ்வளோ செலவு வரும்?
மாவுக்கு அதே அளவு செலவு வரும். எந்த அளவுக்கு லாபம் வருதோ அந்த அளவுக்கு செலவு வரும்.
ஆ ஓகே ஓகே. லாபம் வந்து ஒரு அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் லாபம் வருதுன்னா
ஆமாம், முப்பதாயிரம் செலவு.
செலவு வந்துருக்கும். இப்போ அறுபத்தஞ்சாயிரம் உங்களுக்கு வருமானம், அதில் வந்து முப்பதாயிரம் செலவு பண்ணிட்டு முப்பத்தஞ்சாயிரம் லாபம் வருது.
ஆமாம் ஆமாம்.
அப்படி தானே சொல்ல வரீங்க?
ஆ அப்படி தான்.
ஓகே. இதில் வந்து பூச்சி மேலாண்மை ஆரம்பத்துலேருந்து எப்படி பண்ணுறீங்க?
அதான் தண்ணி மருந்து இப்போ தண்ணி மருந்து நான் அடிச்சிருக்கேன்னு இப்போ அடிக்காமல் விட்டுட்டேன்.
ஆ
மற்ற வேலை விவசாயத்தில் மற்ற வயல் வேலை பார்த்துட்டு இருக்கறனால அடிக்காமல் விட்டுருக்கேன்.
ஆ காமிங்க அந்த இது எந்த பூச்சி எங்கே அடிச்சிருக்கு எப்படி காமிங்க?
ரெண்டாவது இன்னும் கொஞ்சம் களை பறிக்காமல் இருக்குது. அந்த அங்கே வாங்க. இந்த
ம்
இந்த இலை இலை சுருட்டி இருக்குது பாருங்க. அப்படியே இலை சுருட்டி இருக்குது.
ஆமாம்.
இந்த மாதிரி அதில் புழு இருக்கும் அதில்.
ஓஹோ, இதான் இலை சுருட்டு புழுங்கிறது.
ஆ ஆ ஆமாம்.
இதில் புழு இருக்கும்னா?
ஆ புழு இருக்கும்.
ஆ
இந்த மாதிரி ரெண்டாவது இலை இந்த மாதிரி இலை சுருட்டி சுட்டிகிட்டு இருக்குது. இந்த மாதிரி இலை சுருட்டிகிட்டு இருக்கக்கூடாது. இலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்.
ஆ ஆ சரி சரி சரி. இது வந்து பூச்சி அடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ஒரு மருந்து அடிச்சிங்கனாக்கா வந்து இது சரியாயிரும்ல?
ஆ சரியாயிரும்.
பூச்சி அடிக்க விட்டுட்டு மருந்து அடிக்கிறத விட பூச்சி அடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மருந்து அடிச்சிட்டா நல்லா இருக்கும்ல?
ஆ நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
அது எவ்வளோ நாள் அடிக்கணும்?
அது அட்வான்ஸாக அடித்தோம்னா செடிக்கும் கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி இதாக இருந்து பூச்சி சீக்கிரம் தாக்காது.
ம்.
செடி நல்லாயிருக்கும்.
செடி நட்டு ஒரு பத்தாவது நாளில் அது மாதிரி அடிச்சிடலாமா?
பத்தாம் நாள்லாம் அடிக்க முடியாது.
ஆ.
அடித்தா பாஞ்சு நாளைக்கு அங்கிட்டு தான் அடிக்க முடியும்.
ஏன் அது
அது செடியாக வேர் உந்தி வேர் இது பண்ணி வரணும்ல.
வேர் ஊனி நல்லா வளர்ச்சியாக இருக்கணும்.
ஆ
அந்த நேரத்தில் தான் நீங்கள் அந்த மருந்து அடிக்கணும்.
ஆமாம்
சும்மா மருந்து அடிச்சு விட்டோம்னாக்கா செடியை அதில் தாங்க முடியாது, பவர் தாங்காது.
ஆமாம் ஆமாம் செடி பவர் தாங்காது.
இப்போ வந்து நீங்கள் வந்து பார் போட்டு அதில் வந்து நட்டிருக்கீங்க.
ஆ
இது இல்லாமல் வந்து வேறு என்ன விவசாய முறைகள் இருக்குது? ட்ரிப்பு மாதிரி போடுறது அந்த மாதிரி.
ஆமாம், ட்ரிப்பில் போடுவாங்க.
ஆ
ட்ரிப்பில் இது மாதிரி மூணு அடி கேப்பில் போட்டு ரெட்டை வரிசை போடுவாங்க.
ஆ
ரெண்டு அடி இதில் போட்டு ஒத்த வரிசையில் வைப்பாங்க.
ஆ ரெண்டு அடி கேப்பு விட்டு ஒத்த வரிசையில் வைப்பாங்க.
அந்த மாதிரி ஒத்த வரிசையில் வைப்பாங்க ட்ரிப்பில்.
ட்ரிப்பு போடுறதுனால இதனால என்ன வந்து அது பலன்?
அவங்க போரில் உள்ள ட்ரிப்பில் போகிறதுனா மருந்து இதெல்லாம் ட்ரிப்புலேயே விட்ருவாங்க.
ஆ
தண்ணியில் நின்று கட்ட அதில் புல்லு அதிகமாக முளைக்காது.
ஆ
அது தண்ணி எங்கே இதாகுதோ அங்கே மட்டும் இதாக இருக்கும். மற்ற இந்த கேப்பில் கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஆ ஆ
பாரு போட்டு இது பண்ணுறதுனால எங்கும் தண்ணி எங்கும் போகிறதுனால புல்லு எங்கும் மண்டும்.
புல்லு எங்கே மண்டோம்?
ம்
ஆ, சாயறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கா இது மாதிரி பார் போட்டு?
பாரு போட்டு வச்சா ப பாறை அணைச்சி ப மண்ணை அணைச்சிடணும்.
மண்ணை அணைச்சிடணும்.
ம் மண்ணை அணை அதுவும் அணைச்சாகணும்.
அது ட்ரிப்பு போட்டாக்க மண்ணை அணைக்க வேண்டியது இல்லையா? அதுக்கு மண் அணைக்கணும்.
மண் அணைக்கணும்.
ஆ,
கந்தரில் வைக்கிறதுனால மண் அணைச்சாகணும்.
மண்ணில் அணைச்சாகணும். இந்த மல்ச்சிங் ஷீட்டுன்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, அது அது போட்டு பண்ணுறதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஆமாம், அது அதான் ட்ரிப்பில் போடலாம், இதில் போட முடியாதுல்ல. இது மோ oil motor, current oil motor, petrol மோட்டரில் போட்டு இறக்க பண்ணுறதுனால இதில் போட முடியாது. ட்ரிப்பில் போடுறதுனாக்கா மல்டிங் சீட்டு போட்டு பண்ணி வச்சு வைக்கலாம்.
மல்ச்சிங் ஷீட்டு மல்ச்சிங் ஷீட்டு போடுறதுனால என்ன?
அதை புல்லு கண்ட்ரோலுக்காக தான் போடுறது.
பில்லு ஆ களை பறிக்கிறதுக்கு இல்லை.
ஆ
இதில் வந்து எங்கே பார்த்தாலும் பில்லு மண்டி போயிடும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, நிறுத்திக்கிறேன் நான் தான்.
ம்
ஓ, சரி சரி சரி. ரொம்ப மி மிக்க நன்றி.
சரி சரி சார்.
நீங்கள் உங்கள் பேசுனதுக்கு பொறுமையாக பதிலளிச்சிங்க.
ஆ சரி,
நீங்கள் மேன்மேலும் வளர்கிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.
ஆ, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. உங்கள் கருத்துக்களை தவறாமல் சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம்.